ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என் சிஸ்டர் டாட்டர். இவங்க வந்து ஒரு அரிய வகை நோய் எஸ்எம்ஏ டைப் ஒன், அதால் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. இதுக்கு வந்து சோல்ஜென்ஸ்மான ஒரு மெடிசன் வந்து வந்து விலை உயர்ந்த மெடிசன். இதுக்கு வந்து இவங்க வந்து எல்லாத்துலையும் ஹெல்ப் கேட்டுட்டு இருக்காங்க. ஆஸ் எ ஸ்டூடெண்ட் நம்மளால இது வந்து மணியாக கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி, இப்போ நம்ம ஷேர் பண்ணுறவங்க பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் கூட இந்த டாட்டரை காப்பாற்ற முடியும். ஸோ எல்லாரும் ஷேர் பண்ணி எங்கள் சிஸ்டர் டாட்டரை காப்பாற்றுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சக்திவேல். நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நான் ஒசூர்லேருந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ என்னோட குழந்தை சத்விகா பதினோரு மாதம் ஆகுது. ஸோ அவளுக்கு வந்து ஸ்பைனல் மஸ்குலர் அட்ராபி டைப் ஒன்றுன்னு ஒரு உயிர்கொல்லி மரபணு நோய் இருக்குது. இது ஒரு அரிய வகை நோய். அவளுக்கு வந்து சோல்ஜன்ஸ்மாங்கிற ஒரு இப்போ பல கோடியில் இருக்க அந்த மருந்து வாங்கி கொடுத்தா தான் அவளை காப்பாற்ற முடியும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து நிறைய ஹெல்ப் கேட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாரும் நிறைய பேர் உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு ஒன் பாயிண்ட் எயிட் க்ரோர்ஸ்க்கு மேலே நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னும் ஒரு six point two crore six point four crores வந்து வந்ததுன்னா கூட எங்களால் அந்த மருந்து வாங்கிட முடியும். ஸோ எல்லாரோட சின்ன கான்ட்ரிபியூஷன் இருந்தாவே எங்கள் அந்த மருந்து வாங்க முடியும். ஸோ எல்லாரும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க. ஸோ நாங்களும் வந்து ட்ரெயின், மால்ஸில், அப்புறம் வந்து பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன ஷாப்ஸு, அதுக்கப்புறம் வந்து சோசியல் மீடியாவில் எல்லாம் வீடியோ போட்டு நிறைய உதவி கேட்டுட்ருக்கோம். ஸோ எல்லாருமே உதவி பண்ணுறாங்க. அப்புறம் டெம்பிள்ஸில் கேட்டிருக்கோம், சர்ச்சில் கேட்டிருக்கோம். எல்லாருமே சின்ன சின்ன உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரோட மனிதாபிமான உதவிக்கு வந்து ரொம்ப நன்றி. என் குழந்தையை காப்பாற்றுற முயற்சியில் எல்லாருமே கொஞ்சம் உதவி பண்ணாதான் நாங்கள் அந்த கொடியில் இருக்க மருந்து வாங்கி கொடுத்து அவளை காப்பாற்ற முடியும். எங்களுக்கு அதிகம் டைம் கிடையாது. ஏன்னா டைப் ஒன் குழந்தைங்க அதிகபட்சம் டூ இயர்ஸ் தான் இருப்பாங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் அதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுத்தாகணும். ஸோ அதுக்காக எங்களுக்கு உதவி பண்ணுங்க. ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்கா. ஸோ அதனால் எல்லாரும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க ப்ளீஸ்.
என் பிஞ்சு குழந்தை எவ்வளோ வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கான். எல்லாரும் கொஞ்சம் தயவு செஞ்சு உதவி.